இன்னைக்கு ஒரே நாளில் மார்க்கெட்டில் South Indian Bank வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழரை சதவீதம் வந்து ஏறி இருக்காங்க. IDFC First பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஏறி இருக்காங்க. Karnataka Bank இருக்கட்டும், இல்லை AU Small Finance இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், பதினாலு பர்சன்ட், பதினேழு பர்சன்ட் சொல்லிட்டு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒன் இயர் பார்க்கும்போது இன்னைக்கு தான் வந்து ஆல் டைம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து கிராஸ் பண்ணிடுச்சு மார்க்கெட்டு. பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்காங்க மார்க்கெட்டு. எதனால வந்து மார்க்கெட் திடீர்னு பூஸ்ட் ஆயிடுச்சு? ஏன்னா இருபத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்குள்ள தானே மார்க்கெட் சுருங்கிட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ரேலி வந்து எங்கேருந்து வந்துச்சு, எப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அதை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். மண்டே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவ். கிட்டத்தட்ட கிஃப்ட் நிஃப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருந்தாங்க. ரீசன்ஸ் என்னன்னா ஃபெஸ்டிவ் சீசன், அது மாதிரி நாளைக்கு வந்து தீபாவளி, இன்றைக்கி நாளைக்குன்றனால நாளைக்கு வந்து அந்த முகூர்த் வேறு வருது. அது வந்து சுப முகூர்த்தமான ஒரு டைம், ஆஸ்பிஷியஸான டைம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி எல்லாம் எல்லாமே பாசிட்டிவான அவுட்லுக் இருக்கனால பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்ஸுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவ் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ட்ரேடர்ஸ்க்கும் வந்து அந்த நம்பிக்கைலாம் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. பயங்கரமாக மார்க்கெட் வந்து இந்த பூஸ்ட் இருக்கிற நோ ரீசன்ஸ் என்னன்னா செப்டம்பருக்கான குவார்டர்ஸ் ரிசல்ட்ஸ் எல்லாமே வருது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் ப்ராஃபிட்டில் வந்து நிறைய முக்கியமான செக்டர்ஸ் எல்லாமே அந்த மாதிரி க்ரோத் வந்து காட்டிட்டு இருக்கனால இன்னும் ட்ரேடர்ஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கும் பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் இருக்குது மார்க்கெட்டில். ஏன்னா குளோபல் கியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுவும் சடனாக அப்படியே பயங்கர ஒரு நெகட்டிவான நியூஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஓரளவுக்கு குளோபலாகவும் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருக்குது. இங்கே ஃபெஸ்டிவல் சீசன் வேறு, அதுவும் தீபாவளின்றது மிகப்பெரிய ஒரு பண்டிகைனால இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ் சீசன், பாசிட்டிவான வைப் எல்லா இடத்துலையும் இருக்கிறனால ட்ரேடர்ஸும் இன்வெஸ்டர்ஸும் வந்து ஒரு பாசிட்டிவான அவுட்லுக் கூட மார்க்கெட் அப்ரோச் பண்ணுறாங்க. ஹாலுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்துச்சு. அதாவது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது பாயிண்ட்ஸில் இருந்த அந்த ரேலி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு வந்து தாண்டி மேலே கொண்டு போயிட்டாங்க. நைன் டுவெண்ட்டிக்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து தாண்டிடுச்சு. அதில் முக்கியமாக மேஜர் மூவர்ஸாக யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா Reliance கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட், அதாவது கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி ஏறி இருக்காங்க. அவங்களுடைய ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அளவுக்கு ஏறி இருக்கு இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும். ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா Reliance வந்து அவங்களுடைய கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. செப்டம்பருக்கான அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாசிட்டிவ், கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத்தில் வந்து ப்ராஃபிட்டில் மட்டும் அவங்க இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதேமாதிரி ஓவரால் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. இது பயங்கரமான ஒரு ரிசல்ட்ஸ் கேட்டால் எஸ், கண்டிப்பாக இது வந்து சூப்பரான ஒரு அவுட் பர்ஃபார்மிங்கான ரிசல்ட்ஸ் Reliance பொறுத்த வரைக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா Reliance உடைய ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து கார்னர் பண்ணுறாங்க. பயங்கரமாக ஒரு ரேலியில் இருக்குது. அது இல்லாமல் இது வந்து ஃபெஸ்டிவ் சீசன்ஸ், Reliance retail பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எல்லாருமே சொல்கிறது என்னன்னா ஓகே இப்போ வந்து இதனால வந்து அவங்க லாஸ் லாஸ்ன்னு சொன்னாங்க. அது ஏன் லாஸ்னா கிட்டத்தட்ட அவங்க வர அதில் இருக்கிற ரெவன்யூவை விட அதிகமாக வந்து போட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரீட்டைல் ஸ்டோர்ஸை வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரீச்சை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. எல்லா மேஜர் ரீட்டைல் ஸ்டோர்ஸும் வந்து கிட்டத்தட்ட மேஜர் சிட்டிஸ்னு நம்ம சொல்லக்கூடிய எல்லா ஏரியாலுமே அவங்க வந்து கவர் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இப்போ ஃபெஸ்டிவ் சீசன்னால அந்த கன்சியூமர்ஸ் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்கும். எல்லாமே வந்து கொஞ்சம் பீக்காக இருக்கும். எல்லாமே வந்து வாங்குறது விற்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்குது அவங்கள சுற்றி அப்படின்றது ஒரு ரீசன்ஸ். அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் டிமாண்ட்ஸ் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ரெக்கவரி பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெக்கவர் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து பெருசாக எந்த ஒரு ஏன்னா இப்போ ரஷ்யா உக்ரைன் வாரம் கிட்டத்தட்ட முடிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் மேஜரான இஷ்யூஸ் எல்லாமே இருக்கனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. நம்மளோட மார்க்கெட்டுக்கும் பாசிட்டிவாக இருக்குது. மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரில் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் பாயிண்ட்ஸை வந்து மார்க்கெட் தொற்றுருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆல் டைம் ஹைன்னு நம்ம பார்க்கும்போது அது இருபத்தாறாயிரத்தி அறநூறு பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. அது எப்படின்னா லாஸ்ட் அக்டோபரில். பட் ஆனால் அதுக்கப்புறமா இப்போ அந்த கடந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருந்தது. இப்போ தான் அதெல்லாம் உடச்சி தள்ளிட்டு இப்போ வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி தொற்றுருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். ஸோ மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சு நிஃப்டி வந்து அது தொற்றுருக்குன்னா அதில் மேஜரான பார்ட்டிசிபென்ட்ஸ் யாருன்னு பார்த்தோம்னா ஹெச்டிஎஃப்சி, Reliance, அப்புறமா பாரதி ஏர்டெல், டிசிஎஸ் இவங்களாம் தான் இருப்பாங்க. டிசிஎஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து பெருசாக நல்லா இல்லை. ஹெச்டிஎஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கர பாசிட்டிவ்னு சொன்னாங்கன்னா அப்படின்னு கிடையாது. ஸோ இது மாதிரிலாம் இருக்கனால இப்போ ரைட் Reliance அந்த கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கனால இன்றைக்கி வந்து Reliance வந்து பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் பயங்கரமாக நெகட்டிவ்ல இருந்தாங்கன்னு பார்த்தோன்னா ICICI Bank வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்ட் வந்து விழுந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டஸ்இன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் மேலே விழுந்திருக்காங்க. இண்டஸ்இன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் விழுறாங்க. திரும்ப ஒரு சில நாள் வந்து பாயிண்ட் ஃபைவ், திரும்ப ஒரு ஒரு பர்சன்ட் அளவுக்கு ஏறுறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஷேருடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஏழ்நூற்றி அறுபத்தஞ்சுன்ற ரேஞ்சுக்குள்ளே மேலே கீழே மேலே கீழேன்னு சொல்லிட்டு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்குது இண்டஸ்இன் பேங்க். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ICICI பேங்க்கும் அதே ரீசன்ஸ் தான். கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டேஜ் மேலே வந்து இன்றைக்கி ஒரே நாளில் விழுந்திருக்காங்க. மற்றபடிக்கு பயங்கரமாக யார் யார் விழுந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் விழுந்திருக்காங்க. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் விழுந்திருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நெகட்டிவ்ஸில் இருந்து இருக்கிறவங்க. பட் மார்க்கெட் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான அவுட்லுக் தான் தெரியுது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஏறி இருக்காங்க. ஆக்சிஸ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்காங்க. இந்த செக்டர்ஸ்லாம் பயங்கர பாசிட்டிவ் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் மேலே வந்து ஏறி இருக்காங்க. அதாவது நான் ஓவரால் செக்டர் வைஸ் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரா செக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட், அது மாதிரி ஆயில் அண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா point nine four percent, oil and gas வந்து பாயிண்ட் நைன் ஃபோர் பர்சன்ட் வந்து ஏறதுக்கு முக்கியமான ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Reliance தான். நெக்ஸ்ட் வந்து ஹெல்த் கேர் செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஏறி இருக்காங்க. ஓவராலாக செக்டர்ஸ் பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான் இருக்காங்க. கன்சியூமர் டியூரபிள்ஸ் மட்டும் ஓரளவுக்கு ஒரு பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து விழுந்திருக்காங்க. இதுக்கு ரீசன்ஸ் என்னன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டூ பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து கோல்டு ரிலேட்டடில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து கன்சியூமர் டியூரபிள்ஸ் அதிகமாக இருப்பாங்க. இந்த டைட்டன், மணப்புரம் அவங்க அந்த மாதிரி ஆளுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் just point two one percent தான். ரொம்ப அப்படியே பயங்கரமாக விழுந்துச்சான்னு கேட்டால் பயங்கரமாக இல்லை. அதனால் அவங்க மட்டும் ஒரு சின்ன நெகட்டிவ். மற்றபடி மற்ற எந்த செக்டர்ஸ் நம்ம ஓவராலாக பார்த்தோம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான் இருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இந்த ஸ்டாக்கை பற்றி பேசியாகணும். அது வந்து South Indian Bank. South Indian Bank வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பதினேழரை பர்சன்ட் வந்து ஏறி இருக்காங்க. இது பயங்கரமான ஒரு ரேலி. கிட்டத்தட்ட எந்த ஸ்டாக்குமே இந்த மாதிரி ஒரு பதினேழு பர்சன்ட் இருபது பர்சன்ட் எல்லாம் இன்றைக்கி யாருமே ஏற கிடையாது. ரீசெண்ட் டைமில் வந்து அந்த இண்டன்பர்க் ரிப்போர்ட் அப்போ மட்டும் தான் அதானி பவர் வந்து அந்த மாதிரி ஏறிச்சு. அதானி பவரும் அதானி டோட்டல் கேஸும். மற்றபடி நம்ம வந்து இந்த பதினேழு சதவீதத்துக்கு மேலே ஏறக்கூடிய ஷேரோடைய இதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் வந்து நம்ம ரேராக தான் எப்பயாவது நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா South Indian Bank வந்து அது நடந்திருக்கு. லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் South Indian Bank ஏறி இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷன் வந்து மார்க்கெட்டில் சுற்றிட்டு இருந்த அதே சமயத்தில் கிட்ட ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு ஆறு ஏழு சதவீதம் ஏறிட்டு மொத்தமாக ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம அந்த கன்சாலிடேட்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஏறி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ப்ராஃபிட் புக்கிங் அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் எல்லாமே கன்சாலிடேட் ஆகிட்டு கீழே இறங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் இருந்தாங்க. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து எயிட் பர்சன்டேஜ் வந்து க்ரோத் காட்டியிருக்காங்க. முந்நூறு கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து காட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இது வந்து South Indian Bankன்றது ஒரு ஸ்மால் பேங்க் தான், கேரளாவை பேஸ் பண்ண பேங்க் தான் இது. இது வந்து நிறைய பேரோட போர்ட்ஃபோலியோ வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மி, முப்பது ரூபா தான் ஒரு ஷேர் ப்ரைஸு. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு முப்பது ரூபான்றது நமக்கு அவ்வளோ பெரிய இதாக இருக்காது, நம்மளுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸாக தானே இருக்கும். நம்ம ஒரு ஷேர் வாங்கி வைக்கலாம், பின்னாடி வந்து பேங்கிங் ஸ்டாக்ஸ்னாவே எப்படி இருந்தாலும் பின்னாடி வந்து உதவும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இதை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த டைமில் கிடைச்சிருக்கும். ஏன்னா South Indian Bank வந்து பயங்கரமான ஒரு அடிச்சு நொறுக்கி மேலே கொண்டு போயிருக்காங்க. இது இல்லாமல் இப்போ அவங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸில் வந்து அது ஒரு பாசிட்டிவ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத லோன் கொடுக்கறத வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஒரு சிலரெல்லாம் வந்து கரெக்டாக அந்த லோன் வந்து ஒரு சில செக்மெண்ட்ஸில் தான் வந்து திரும்ப வந்து அந்த லோன் கட்டாமல் இருக்கிறவங்க அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பயங்கரமாக குறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இப்போ வந்து அந்த ரிஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த பேங்க்கில். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இது மேலே ஒரு பாசிட்டிவான ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அதனால இன்றைக்கி ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழரை சதவீதம் வரைக்கும் South Indian Bank ஷேரோடைய ப்ரைஸ் வந்து மேலே ஏற்றிருக்காங்க. இது வந்து அப்படியே சஸ்டெயின் ஆகும். நெக்ஸ்ட் வந்து அப்படியே மேலே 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 போகும்னு சொல்லிட்டு யாரும் இப்போ திடீர் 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 திடீர்னு உள்ள நூற தூர வேண்டாம். ஏன்னா எப்பயுமே வந்து யாருமே ஒரு ஸ்டாக்கை பார்க்காத நேரத்தில் நாம் அதை பார்க்கணும். எல்லாரும் அதை பற்றி பேசுகிற டைமில் நம்ம வந்து அதிலிருந்து எக்ஸிட் ஆகணும், இல்லை வந்து ஹோல்ட் ஆகணுன்றது தான் ஷேர் மார்க்கெட்டில் ஜென்ரலாக இருக்கக்கூடிய ரூல். அதாவது ஜென்ரலாக அந்த மாதிரி சொல்லுவாங்க, அது வந்து நானும் இப்போ சொல்கிறேன். ஏன்னா இப்போ பதினேழு சதவீதம் ஏறிச்சு, நம்ம மிஸ் பண்ணிடுவாங்களோ மிஸ் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஃபோமோன்ற இதில் வந்து பயத்தில் எல்லாருமே உள்ளே போயிட்டு இப்போ டட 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 டடான்னு சொல்லிட்டு South Indian Bankல குவியாதீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து ப்ராஃபிட் புக்கிங் இருக்குது. இன்னும் இந்த பேங்க்கெல்லாம் வந்து இப்போ தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கு. லாஸ்ட் ரொம்ப நாளாக வந்து பெருசாக ஏறாத பேங்க் இது. ஸோ திடீர்னு ஏறின உடனே வந்து அது அப்படியே அந்த இடத்துல வந்து சஸ்டைன் ஆயிரும். அதுக்கப்புறம் அப்படியே மேலே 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 போயினே இருக்கும் அப்படின்னு டக்குன்னு பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்சமாக அட்லீஸ்ட் ப்ராஃபிட் புக்கிங்லாம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரே ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம், பதினேழு பதினெட்டு சதவீதம் போனாங்க, திரும்ப பத்து பர்சன்ட்டுக்கு வந்தாங்க. ஏன்னா ப்ராஃபிட் புக்கிங் நடந்துச்சு, எல்லாமே கொஞ்சம் கன்சல்டேட் ஆகும். ஸோ இன்னைக்கு குப்பு குப்புன்னு ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு தட தட தடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் அதில் விழ வேணாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள் பொறுமையாக. கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ஷேர் வந்து நல்ல ஆஃபர்டபுளான ஒரு ப்ரைஸில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ஓவராலாக நம்மளோட நிஃப்டி, அதாவது நிஃப்டி ஃபிஃப்டியை மட்டும் சொல்லலை, டோட்டலாக டாப் செவன் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை பற்றி பேசுகிறேன். அதில் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமான ஒரு ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் எல்லாம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேங்கிங் ஸ்டாக்ஸ் தான். அதாவது South Indian Bank வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு சதவீதம் இன்றைக்கி ஒரே நல்ல, D C B Bank வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு சதவீதம். அதுக்கப்புறமா வந்து CEAT இவங்க மட்டும்தான் வந்து பேங்கிங் ஸ்டாக்ல இல்லாதவங்க, இவங்க வந்து ஏழு பர்சன்ட் இன்றைக்கி வந்து பயங்கரமாக ஒரு ரேலி இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் பேங்க் வந்து seven point five percent, A U Small Finance வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் அவங்களும். ஃபெடரல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் ஏழு சதவீதம். அதுக்கப்புறமா வந்து Karnataka Bank உம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் வந்து அஞ்சு சதவீதம் மாதிரி ஏறி இருக்காங்க அவங்களுடைய ஸ்டே ஷேரோடைய ப்ரைஸ். அதுக்கப்புறமா IDFC First Bank வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பர்சன்ட் வரைக்கும் அவங்களும் வந்து க்ரோத் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது எல்லா பேங்கிங் ஸ்டாக்ஸுமே வந்து பயங்கரமான ரேலி. அது முக்கியமாக வந்து பெரிய பெரிய அதாவது டாப் டயரில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் அவங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து பெருசாலாம் ஏறல. அவங்களாம் ஜஸ்ட் ஒன் பர்சன்ட், அது ஐசிஐசிஐ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கரெக்டாக இருக்காங்க. பட் ஆனால் சின்ன சின்ன பேங்க்ஸ், அதுக்கப்புறமா வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பேங்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்றைக்கி சும்மா அடிச்சு நொறுக்கி மேலே கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், ஒரு சிலர்லாம் பதினாலு பதினஞ்சு பர்சன்ட், பதினேழு பர்சன்ட்லாம் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் வந்து அதாவது ஃபிஃப்டி டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ் பற்றி பேசல, ஓவராலாக மார்க்கெட்டில் சொல்கிறேன். நீங்கள் மார்க்கெட் ஓவராலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்றைக்கி க்ரோத் கொடுத்தது யாருங்கன்னா பேங்கிங் ஸ்டாக்ஸ். அதுவும் முக்கியமாக சொல்ல போனால் ஸ்மால் அண்டு மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய பேங்கிங் ஸ்டாக்ஸ் தான் பயங்கரமான ஒரு க்ரோத் இன்னைக்கு. கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து இந்த பேங்க்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து எங்கடா இந்த பேங்கிங் ஸ்டாக்லாம் நம்ம கன்சிடர் பண்ணிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு இதே கொடுக்க மாதிரி ப்ராஃபிட்டே கொடுக்க மாதிரி பெருசாக ஏறவே மாட்டேங்குது ஏறவே மாட்டேங்குன்னு நினச்சவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே கொஞ்சம் குஷியாக இருப்பாங்க. ஏன்னா எல்லா ஸ்மால் பேங்க்ஸ் மீடியம் சைஸ் பேங்க்ஸுமே வந்து பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்துருக்கு கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து இதெல்லாம் எங்கடா கன்சிடர் பண்ணி நான் லாஸ்ட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ எப்பா சாமி இப்போ தானே நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூஞ்சில் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சிரிப்பை கொடுத்துருக்கோம். தீபாவளி அன்றைக்கி ஒரு குதூகலமான ஒரு நாள், ஒரு பண்டிகை நாள் நம்மளுக்கு இந்த ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி பயங்கரமான ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம். மார்க்கெட் தொடர்ந்து ஒரு வாரமாக பயங்கரமான ரேலியில் இருக்கிறனாலையும் இருபத்தாறாயிரத்து கிட்ட மார்க்கெட் போனாலையும் எல்லா ஷேரோடைய ப்ரைஸும் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட நம் நம்ம ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் நினச்சிருப்போம் இது வந்து நம்ம இந்த ரேஞ்சில் வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் இப்போ எல்லாருமே வந்து அந்த ஸ்டாக் எல்லாமே ஒரு நூறுரூபா இரநூறுபா அளவுக்கு ஏறி இருக்கும். நேற்று கூட லாசன் டியூபரோ வீடியோ நம்ம பண்ணியிருந்தோம். லாசன் டியூபரோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபது எண்பது போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களோட கியூ டூ ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாயிரத்தை கிராஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மார்க்கெட் ஒரு ப பயங்கரமாக ஒரு பாசிட்டிவான அவுட்லுக் இருக்கிறனால எல்லா ஸ்டாக்கோடைய ப்ரைஸும் வந்து ஏறிட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து பயங்கரமாக ஏறாமல் இருக்கோ பட் ஆனால் பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருக்கீங்களோ அந்த ஸ்டாக் வந்து இந்த டைமில் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எட்ஜை கொடுக்கும். இல்லாட்டி வந்து பயங்கரமாக ஏறிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமாக ஏறின ஸ்டாக்கில் டக்குன்னு இப்போ நம்ம போய் விழுந்தோம்னா மேபி ப்ராஃபிட் புக்கிங்கு இல்லை வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வருது, இல்லை வந்து ட்ரம்ப் எந்த நேரத்துலையும் நம்ம நம்ப முடியாது, எப்போ எது மாதிரி அடிக்குவாருன்னு சொல்லி பல்ட்டி அடிக்குவாருன்ட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். டக் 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 டக்குன்னு மார்க்கெட் குப்புன்னு ஏறிட்டுன்னு சொல்லிட்டு ஃபோமோன்னு சொல்லக்கூடிய ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்ன்ற பேரில் வந்து நீங்கள் டக்குன்னு போயிட்டு பயங்கரமாக ஏறின ஸ்டாக்கில் போய் குதிக்க வேண்டாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்டாக்கை மட்டும் கன்சிடர் பண்ணிக்க மாட்டீங்க. உங்களுடைய போர்ட்ஃபோலியோ நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருப்பீங்க. அதில் வந்து எது இப்போ வந்து உங்களுடைய ரேஞ்சுக்கு வந்து கன்சிடரபிள் ரேஞ்சாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த ஸ்டாக் வந்து இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து இது இன்னும் டைம் எடுக்கலாம், ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட இருக்கலாம். பட் ஆனால் இது கண்டிப்பாக ஏறும். ஏன்னா இப்போ நீங்கள் ஏறின ஸ்டாக்ஸில் போய் நம்ம முதலீடு பண்ணும்போது மேபி அது ப்ராஃபிட் புக்கிங் இல்லை வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வருதுன்னா நம்ம விழும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அது வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு வழியை கொடுக்குறதுனால நாங்கள் வந்து இப்போ வந்து யாரா யாராவது ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து ஆனால் ஸ்ட்ராங் பொட்டன்ஷியல் இருக்குன்னு நம்பக்கூடிய ஸ்டாக்ஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் அது வந்து ஏறும். அதே சமயத்தில் இது வந்து குறையும் போது அப்போ நம்ம இந்த டைமில் இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்து எந்த இதுன்னு சொல்லிட்டு பார்த்து கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க உங்களோட போர்ட்ஃபோலியோவை. அண்ட் அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தீபாவளி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து லீவு தான். ஆனால் வந்து ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டே முக்கால் மட்டும் அந்த மார்க்கெட் வந்து ட்ரேடிங் ஹவர்ஸ் வந்து நடக்கும். எதுக்குன்னா நாளைக்கு வந்து ரொம்ப சுப முகூர்த்தமான ஒரு டைம் இருக்குது தீபாவளி டைமில். ஸோ அதனால் வந்து யார் யாருக்கெல்லாம் ட்ரேடர்ஸ் எல்லாருமே வந்து அது ஒரு ஆஸ்பீஷியஸான டைமாக நினைக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு டைமாக நினைக்கிறனால அந்த டைமில் நீங்களும் வேணும்னா உங்களுக்கு எந்தெந்த ஸ்டாக் வேணுமோ அதை வந்து ஜஸ்ட் ஒன் ஆர் டூ வந்து கன்சிடர் பண்ணி வாங்கி வச்சுக்கிறது. அது வந்து எப்படின்னா நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான அப்ரோச். ஓகே, இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா பாசிட்டிவான ஒரு இதுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் வந்து நாளைக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது. ஒன்றே முக்கால் ரெண்டே முக்கால் டைமிங் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வேணுன்றது நீங்கள் நாளைக்கு செக் பண்ணி வாங்கிக்கோங்க.